ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. குர்ஆன் பாதுகாக்கப்பட்ட இறைவேதமா அப்படிங்கிற தலைப்பையொட்டி போடப்படும் தொடர் வீடியோக்களின் முதல் வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோக்களை நான் போ நாம் போட காரணம் என்னவென்று கேட்டால், பைபிள் பாதுகாக்கப்பட்ட இறைவேதம் இல்லை என்றும் குர்ஆன் மட்டும்தான் பாதுகாக்கப்பட்ட இறைவேதம் என்றும் இஸ்லாமியர்கள் காலங்காலமாக சொல்லி வருவதை நம்மால் பார்க்க முடியும். ஆகையால் அவர்கள் சொல்வது போல குர்ஆன் என்பது பாதுகாக்கப்பட்டதான உண்மையான இறைவேதமா அப்படிங்கிற விஷயத்தை நாம் இந்த தொடர் வீடியோக்களின் மூலமாக பார்க்க இருக்கிறோம். குர்ஆன் பாதுகாக்கப்பட்ட இறைவேதமா அப்படிங்கிறதான இந்த தொடர் தலைப்பில் தலைப்பினுடைய இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், இறக்கப்பட்ட விஷயமும் குர்ஆனை குறித்து எப்படி இறக்கப்பட்டது, எப்படி இருந்தது என்று குர்ஆன் கொடுக்கக்கூடிய தன்னிலை விளக்கத்தையும் அதில் உள்ளதான முரண்பாடுகளையும் குறித்து தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். சரி, ஓகே. அப்போது ஃபஸ்ட்டு நம்ம என்ன பா பார்ப்போம்னா, குர்ஆனை குறித்து இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று கேட்டால், குர்ஆன் வந்து படைக்கப்படாத புத்தகம். இது ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். குர்ஆன் வந்து படைக்கப்படாத புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாம் சொல்லுது. இதற்கு ஆதாரமாக அபுதாவுது ஹதீஸ் நாற்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழு இந்த ஹதீஸை நம்ம பார்ப்போம். இந்த ஹதீஸில் என்ன சொல்லப்படுதுன்னா, இப்னு அப்பாஸ் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் சல் அவர்கள் அல் ஹசனுக்காகவும் அல் ஹுசைனுக்காகவும் எல்லா சாத்தான்களிடமிருந்தும் எல்லா விஷங்களிடமிருந்தும் எல்லா வசிய வசியத்திடமிருந்தும் பூரண அல்லாஹுவின் பூரண வார்த்தையினிடம், அதாவது குர்ஆனிடம் பாதுகாவல் தேடினார். பின்னர் அவர் சொன்னார், உங்களுடைய தந்தையும் தந்தையும் இசகாக்குக்காகவும் இஸ்மாயிலுக்காகவும் அல்லாஹுவின் அல்லாஹுவிடம் பாதுகாவல் தேடினார். இந்த சப்ஜெக்டை சொல்லிட்டு இதை குறித்து அபுதாவுத் அவர்கள் கமெண்ட்ரி கொடுக்குறாங்க. என்ன கமெண்ட்ரி கொடுக்குறாங்கன்னா, குர்ஆன் படைக்கப்படாதது என்பதற்கு இது மிக தெளிவான ஆதாரமாகும். இந்த சம்பவம் என்ன, முகமது வந்து என்ன பண்ணுறாரு, அல் ஹசனுக்காகவும் ஹுசைனுக்காகவும் தீய விஷயங்களிடமிருந்து குர்ஆனிடம் பாதுகாவல் தேடுகிறார். ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். குர்ஆனிடம் பாதுகாவல் தேடிட்டு அவர் என்ன சொல்கிறாரு, இதே போல் இப்ராஹிம் நபியும் என்ன பண்ணார், தன்னுடைய பிள்ளைகளாகிய இஸ்மாயிலுக்காகவும் இசகாக்குக்காகவும் அல்லாஹுவிடம் பாதுகாவல் தேடினார். இப்போ இஸ்லாமியர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அல்லாஹ் மட்டும்தான் ஏக இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் மட்டும்தான் வணக்கத்துக்குரியவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த விஷயம் இங்கே உடையுது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, படைக்கப்படாத வண படைக்கப்படாததும் வணக்கத்துக்கு தகுதியுமானவரிடத்துல தானே நம்ம போய் பாதுகாவல் தேடணும் தீய விஷயங்களிடமிருந்து. இப்போ இப்ராஹிம் நபி யார்கிட்ட பாதுகாவல் தேடினார் பாதுகாவல் தேடினார் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடினார். முகமது யார்கிட்ட பாதுகாவல் தேடுறாரு? அதுக்கு ஈக்குவலாட்டு படைக்கப்படாமல் படைக்கப்படாமல் இருக்கக்கூடிய இந்த குர்ஆனிடம் பாதுகாவல் தேடினார் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்குறோம். அப்போ குர்ஆனை வந்து வணக்கத்துக்குரியதாட்டு தான் அல் முகமது வந்து பார்த்திருக்கிறார் அப்படிங்கிற விஷயம் இதில் நம்ம புரிந்து கொள்ள முடியுது. இந்த சப்ஜெக்டை குறித்து நம்ம அல்லாஹ்வினுடைய ஏகத்துவம் அப்படிங்கிற தலைப்பில் வந்து பேசும்போது டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம்.
சரியா? இப்போ இங்கே இந்த சப்ஜெக்டை குறித்து, இந்த சம்பவத்தை குறித்து அப்தாவது என்ன சொல்கிறாங்க? குர்ஆன் வந்து படைக்கப்படாதது என்பதற்கு இது மிக தெளிவான ஆதாரம். இப்போ குர்ஆன் வந்து என்னது? இந்த உலகத்தில் இறக்கப்பட்டு கொடு கொடுப்பதற்கு முன்பாகவே அல்லாஹ் நித்தியமானவராக இருக்கிறது போல இந்த குர்ஆன் வந்து நித்தியமானதாகவே படைக்கப்படாததாகவே ஏட்டில் காணப்படுகிறது அப்படிங்கிற விஷயத்தை இந்த ஹதீஸ்ல நம்ம புரிந்து கொள்ள முடியும். இன்னும் கூடுதல் ஆதாரங்களுக்கு நம்ம குர்ஆன் வசனங்களுக்கும் போவோம். குர்ஆனுடைய எண்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு ஆகிய வசனங்கள் என்ன சொல்லுதுன்னா, எனினும் இது அது கீர்த்தி மிக்க குர்ஆன் ஆகும், பாதுகாக்கப்பட்ட லவ்ஃபுல் மௌஃபுல் என்னும் பலகையில் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனம் சொல்லுது, இந்த வசனங்கள் சொல்லுது. மட்டும் இல்லை, எண்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு ஆகிய வசனங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கேயும் என்ன சொல்லப்படுதுன்னா, நிச்சயமாக இது கண்ணியமும் சங்கையும் மிக்க குர்ஆன் ஆகும், எந்த வித மாற்றத்துக்கு இடமில்லாமல் லவ்ஃபுல் மௌஃபுலில் பதிவாகி பாதுகாக்கப்பட்டதாக உள்ளது. எந்த வித மாற்றத்துக்கும் இடம் இல்லாமல் ஏற்கனவே ஒரு ஏட்டில் வந்து ப படைக்கப்படாத ஒரு ஏட்டில் படைக்கப்படாத குர்ஆனாக ஒரு ஏட்டில் பாதுகாக்கப்பட்ட ஏட்டில் பாதுகாப்பாக உள்ள வசனங்கள் தான் இந்த குர்ஆனுக்குரிய வசனங்கள், இந்த குர்ஆன் இந்த குர்ஆன் அப்படிங்கிறது. சரியா? இந்த இந்த இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த சம்பவத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் இதுதான். அப்போ இது எப்படி இறக்கப்பட்டிருக்கும்? எல்லாருக்கும் நமக்கு தெரிந்தபடி எப்படி இறக்கப்பட்டிருக்கும்? இந்த பாதுகாக்கப்பட்டு பதை படைக்கப்படாமல் இருக்கக்கூடிய இந்த குர்ஆன் அல்லாஹ்கிட்ட ஏற்கனவே இருக்குதானே, அதை வந்து ஜிப்ரீல் கிட்ட ஒவ்வொரு வசனங்களாட்டு அல்லாஹ் வந்து என்ன பண்ணுறான், கொடுக்குறான். ஜிப்ரீல் வந்து என்ன பண்ணுறது, முகமதுக்கு கொடுக்கறது. முகமது முகமது என்ன பண்ணுறாரு, சகாபாக்களிடத்தில் அதை எழுதி வைக்க சொல்லிட்டு அதன் பிறகு முகமதும் சகாபாக்களும் குரா குர்ஆனுடைய வசனமாட்டு அதை அது மனப்பாடம் பண்ணுறாங்க, அது மக்களுக்கு உபதேசமாட்டு எடுத்து அறிவிக்கிறாங்க. இந்த ப்ராசஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இப்போ இதற்கு நேர் முரணாக இதே குர்ஆன் தான் முரண்பட்டு பேசக்கூடிய ஒரு விஷயமும் இந்த குர்ஆனுக்குள் காணப்படுகிறது. என்னவென்று கேட்டால், ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி ஆறாவது வசனம், குர்ஆனுடைய ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி ஆறாவது வசனத்தை நம்ம பார்க்கும்போது அங்கே என்ன சொல்லப்படுதுன்னா, ஏதேனும் ஒரு வசனத்தை நாம் மாற்றினால் அல்லது அதனை மறக்க செய்தால் மறக்கடிக்க செய்தால் அதை விட சிறந்ததையோ அல்லது அது போன்றதையோ நாம் கொண்டு வருவோம். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்து பொருட்கள் மீதும் சக் சக்தியுள்ளவன் என்பதை நீர் பார்க்கவில்லையா? ஓகே. அப்போ அல்லாஹ் வந்து என்ன பண்ணுவான், இந்த வசனத்தில் என்ன சொல்லப்படுது, அல்லாஹ் என்ன பண்ணுவானா, ஒரு வசனத்தை கொடுப்பானா, ஒரு வசனத்தை கொடுத்த பிறகு அல்லாஹ் என்ன பண்ணுவான், அதை ரத்து செய்துட்டு அதற்கு பதிலாக வேறு வசனத்தை அல்லாஹ் கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனம் சொல்லுது. இப்போ நீங்கள் லாஜிக்கை யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே படைக்கப்படாத பாதுகாக்கப்பட்ட ஏட்டில் இருக்கக்கூடிய வசனங்கள் தானே அல்லாஹ் வந்து மு ஜிப்ரைல் மூலமாட்டு முகமதுக்கு கொடுக்குறான், முகமது வந்து சகாபாக்கள்கிட்ட எழுதி வைக்கிற சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த அதை இருக்க ஏற்கனவே இருக்கக்கூடியது படிப்படியாக இறக்கப்படுகிறது. இதில் ரத்து செய்யப்படக்கூடிய சிஸ்டம் எங்கேருந்து வந்தது? இங்கே இந்த சப்ஜெக்ட்லேருந்து ரத்து செய்யப்படக்கூடிய சிஸ்டத்துக்கு ஒரு ப்ராசஸுக்கு இடமே இல்லை.
அப்படி ஒரு சிஸ்டத்துக்கு அது நடக்கிறது சாத்தியமே அற்றது. சரி, ஏற்கனவே இருக்கக்கூடிய விஷயங்கள் இறக்கப்படும் போது அது அது ரத்து செய்யப்பட்டது அப்படின்னா இது எப்படி, இது இது மிக தெளிவான முரண்பாடாக தான் இருக்குது, சரிதானே? அப்போ இது முன்னுக்கு பின் முரணான ஸ்டேட்மெண்ட்டை குர்ஆன் கொடுக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க முடியும். இப்போ நான் வந்து இதுக்கு ஒரு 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 உதாரணம் மூலம் உங்களுக்கு உங்களுக்கு புரிய வைக்கும்படிக்கு நான் முயற்சி பண்ணுறேன். பாருங்கள், ஒரு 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 ஹதீஸை நான் படிக்கிறேன். புகாரி நாற்பது தொண்ணூற்றஞ்சு. இதில் அந்த பர்டிகுலர் விஷயத்தை மட்டும் நான் படிக்கிறேன் பாருங்கள். அனஸ் ரலி கூறினார், எனவே இறைவன் தன்னுடைய தூதர் செல்லவர்களுக்கு ஃபிரு மவுனாவில் கொல்லப்பட்டவர்களின் விஷயத்தில் குர்ஆன் வசனம் ஒன்றை அருளினான். அதை நாங்கள் ஓதி வந்தோம். பின்னர் இறைவனால் அந்த வசனம் நீக்கப்பட்டு விட்டது. அந்த வசனம் இதுதான்: நாங்கள் எங்கள் இறைவனை சந்தித்து விட்டோம், அவன் எங்களை எங்களை குறித்தும் திருப்தி அடைந்தான், நாங்களும் அவனை குறித்து திருப்தி அடைந்தோம் என்று எங்கள் சமுதாயத்தாரிடம் கூறிவிடுங்கள். இதுதான் அந்த வசனம். இந்த வசனம் வந்து குர்ஆனுக்குரிய வசனமாட்டு ஃபர்ஸ்ட் இறக்கப்படுகிறதா. அப்போ அப்போ அல்லாஹ் எப்படி இறக்குறான்? இது பது இது வந்து பதிவு செய்யப்பட்ட ஏட்டில் உள்ள வசனம் தானே குர்ஆன் வசனத்தில் அல்லாஹ் இறக்கணும். லாஜிக் படி பார்த்தா ஏற்கனவே படைக்கப்படாமல் இருக்கக்கூடிய பாதுகாப்பாக பாதுகாக்கப்பட்ட அந்த ஏட்டில் இருக்கக்கூடிய வசனத்தை அல்லாஹ் இறக்கணும். இப்போ இந்த அப்போ இந்த இந்த குறிப்பிட்ட வசனம் முதல்ல குர்ஆன் வச குர்ஆனுக்குரிய வசனமாட்டு இருந்தது. இந்த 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 ஹதீஸில் இருக்கக்கூடிய இந்த வசனம் வந்து முதல்ல குர்ஆனுக்குரிய வசனமாட்டு இருந்தது. அப்போ இந்த வசனத்தை வந்து யார் தான் கொடுத்துருக்கணும்? அல்லாஹ் ஜிப்ரீல் மூலமாட்டு கொடுத்துருக்கணும். அப்போ அல்லாஹ் இந்த வசனத்தை வந்து ஜிப்ரீலுக்கு கொடுக்கும்போது ஜிப்ரீல் எப்படி தான் நம்பி முகமது கிட்ட கொடுத்துருப்பாரு? படைக்கப்பட்ட படைக்கப்படாத பாதுகாக்கப்பட்ட ஏட்டில் இந்த வசனம் இருக்கிறது என்று நம்பி தான் அந்த இருக்கிறது என்று நம்பி தான் என்ன பண்ணியிருப்பாரு, இது இது முகமதுக்கு கொடுத்துருப்பாரு. முகமதும் எப்படி நம்பியிருப்பாரு? இது படைக்கப்படாத பாதுகாக்கப்பட்ட ஏட்டில் இருக்கக்கூடிய வசனம் என்று சொல்லி, இது அதனால தான் இது குர்ஆனுக்குரிய வசனமாக மாற்றப்பட்டது வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சகாபாக்கள்கிட்ட இது குர்ஆனுக்குரிய வசனம் எழுதி வையுங்கள் என்று சொல்லி அதை ஓத சொல்லி மனநமிட சொல்லி முகமதும் அதை மன மனநமிட்டு மக்களுக்கு அதை கற்றுக் கொடுக்கிறார். அப்படி இருக்கும்போது திடீர்னு இந்த வசனம் என்ன படு செய்யப்படுகிறது? ஒரு குறிப்பிட்ட டைம்ல வந்து இது ரத்து செய்யப்படுகிறது. அப்படியானால் என்னுடைய லாஜிக்கான கேள்வி என்னன்னா, இந்த இந்த முகம் இந்த இறக்கப்பட்டு குர்ஆனுக்குரிய வசனமாக இறக்கப்பட்டு ரத்து செய்யப்பட்டதான இந்த வசனம் அந்த பாதுகாக்கப்பட்டு படைக்கப்படாத பாதுகாக்கப்பட்ட அந்த ஏட்டில் நித்தியமானதாக இருக்கக்கூடிய அந்த குர்ஆனில் இந்த வசனம் இருந்ததா இல்லையா? ஒருவேளை நீங்கள் வந்து இருந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னைக்கு அந்த வசனம் இந்த வசனம் வந்து குர்ஆன்ல இல்லை. அப்போ என்ன அர்த்தமாக மாறுது? அங்கே நித்தியமானதாக படைக்கப்படாமல் இருக்கக்கூடிய குர்ஆனில் இருக்கக்கூடிய வசனம் இன்றைய குர்ஆனில் இல்லை.
அப்போ அந்த குர்ஆன் அல்ல இந்த குர்ஆன் அப்படின்னு அர்த்தமாகும். சரியா? அதுவும் தப்பாக போய் முடியும். அப்போ நீங்கள் என்ன அப்போ நீங்கள் வேற என்ன சொல்லணும்? அந்த அந்த குர்ஆனில் வந்து இந்த வசனம் இல்லாமல் தான் இருந்தது, அதனால தான் நீக்கப்பட்டது அப்படின்னு நீங்கள் சொல்லணும் சொல் சொல் நீங்கள் சொல்லுவீங்க. அப்படி சொன்னீங்கன்னா அங்கேயும் தப்பாக வந்து முடிகிறது. எப்படி தப்பாக முடிகிறதுனா, அல்லாஹ் என்ன செய்கிறான், அந்த படைக்கப்படாத ஏட்டில் உள்ளதாக உள்ளதாக சொல்லி சொல்லி தான் குர்ஆனுக்குரிய வசனம் என்று சொல்லி ஜிப்ரீலுக்கு அல்லாஹ் என்ன செய்கிறான், கொடுக்கிறான். அப்போ படைக்கப்படாத ஏட்டில் உள்ள வசனமாக, அதாவது படைக்கப்படாத அந்த குர்ஆனில் உள்ள வசனமாக தான் ஜிப்ரீலுக்கு வந்து சொல்லி கொடுக்குறான். எது இது குர்ஆனுக்குரிய வசனம் என்று சொல்லி கொடுக்கும்போது இட்டு கட்டி கொடுக்குறான். அதாவது அந்த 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 படைக்கப்படாத ஏட்டில் இந்த வசனம் இல்லை. ஆனால் முகம் அல்லாஹ் வந்து முகமது ஜிப்ரீல் கிட்ட என்ன சொல்லி கொடுக்குறான், இது குர்ஆனுக்குரிய வசனம் என்று சொல்லி கொடுக்கும்போது குர்ஆனில் இல்லாத அந்த படைக்கப்பட்ட இப்போ ப படைக்கப்படாத அந்த படைக்கப்படாத ஏட்டில் பாதுகாக்கப்பட்ட ஏட்டில் ஏடுங்கிறதான அந்த குர்ஆனில் இல்லாத ஒரு வசனத்தை அல்லாஹ் என்ன செய்கிறான், இட்டு கட்டி இது குர்ஆனுக்குரிய வசனம் என்று சொல்லி என்ன செய்கிறான், முக ஜிப்ரீலுக்கு கொடுக்கிறான். ஜிப்ரீல் என்ன பண்றாரு, முகமதுக்கு கொடுக்குறாரு. முகமதும் இது இது என்ன பண்றாரு, இது பாது பாதுகாக்கப்பட்ட ஏட்டில் உள்ள வசனம் தான் அப்படின்னு சொல்லி பொய்யாக, அதாவது தன் இது அறியாமையால் நம்பி என்ன பண்றாரு, குர்ஆனுக்குரிய வசனமாட்டம் எழுதி வைக்கிறார். அப்போ எத்தனை பேர் இந்த விஷயத்தில் ஏமாற்றப்பட்டிருக்காங்க? முகமது ஃபர்ஸ்ட் ஜிப்ரீல் ஏமாற்றப்பட்டிருக்கிறாரு, ஜிப்ரீல் மூலம் இது முகமது ஏ ஏமாற்றப்பட்டிருக்கிறாரு, முகமது மூலம் சகாபாக்கள் ஏமாற்றப்பட்டிருக்காங்க ஏமாற்றப்பட்டிருக்காங்க. முகமது சகாபாக்கள் யாருக்கெல்லாம் இது குர்ஆனுக்குரிய வசனம் என்று போதித்தார்களோ அவர்கள் எல்லோரும் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தாண்டி இந்த வசனம் என்ன செய்யப்பட்டது, ரத்து செய்யப்பட்டது. அப்போ இது வந்து மிக தெளிவான இட்டு கட்டுதல் ஆகும். அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான், இந்த குர்ஆன் குர்ஆன் அதாவது அந்த நிரந்தரமாக படைக்கப்படாமல் இருக்கக்கூடிய அந்த புத்தகத்தில் இல்லாத வசனங்களை அல்லாஹ் வந்து என்ன செய்திருக்கிறான், இது குர்ஆனுக்குரிய வசனம் என்று சொல்லி ஏமாற்றி இட்டு கட்டி குர்ஆனுக்குரிய வசனம் என்று சொல்லி கொடுத்திருக்கிறான். அப்ப அல்லாஹ் யாராக இருக்கிறான், இட்டு கட்டுபவனாகவும் இருக்கிறான். அப்படியானால் அல்லாஹுவினுடைய நம்பகத்தன்மை இந்த இடத்தில் மிக தெளிவாக கேள்விக்குறியாகிறது. சரிதானே? இந்த இடத்துல மிக தெளிவாக அல்லாஹ்வினுடைய நம்பகத்தன்மை கேள்விக்குறியாகிறது. ஏன்னா அல்லாஹ் இட்டு கட்டி கொடுக்க கொடுக்கக்கூடியவனாச்சே. குர்ஆன் அங்கே பாது ப படைக்கப்படாத பாதுகாக்கப்பட்ட ஏட்டில் இல்லாத வசனத்தை அல்லாஹ் என்ன செய்கிறான், இட்டு கட்டி கொடுக்குறான். குர்ஆனுக்குரிய வசனம் என்று சொல்லி பொய்யாக சொல்லி கொடுக்குறான். அப்போ இத்தனை பேரை ஏமாற்றக்கூடியவனாகவும் இருக்கிறான் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். இது ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, பல முறை இது நடந்திருக்கிறது. நிறைய வசனங்கள் குர்ஆனுக்குரிய வசனமாட்டு இறங்கி பின்னி பின்னிட்டு அது வந்து என்னப்படும், மாற்றப்பட்டு வேற வசனங்கள் இறக்கப்படும். இப்போ இது அல்லாஹ் ஒன்று ரெண்டு முறை இல்லை, நிறைய முறை வந்து அல்லாஹ் என்ன பண்ணியிருக்கிறான், இறக்கி ரத்து செய்து இறக்கி ரத்து செய்து இந்த வேலைகளை அல்லாஹ் இந்த வேலைகளை அல்லாஹ் செய்திருக்கிறான். அப்போ இந்த குர்ஆனை கொடுத்தவர் யாரு? இஸ்லாமிய நம்பிக்கையின் அடிப்படையில் அல்லாஹ் மூலம்தான் இந்த குர்ஆன் வந்து இறக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இந்த குர்ஆனை கொடுத்ததான இந்த அல்லாஹ்வினுடைய நம்பகத்தன்மையே இங்கே அடிப்படையாக கேள்விக்குறியாகியுள்ளது. இட்டு கட்டுபவனாக இருக்கிறான் அப்படிங்கிற போது இந்த குர்ஆனுடைய எத்தனையோ வசனங்களை அல்லாஹ் இட்டு கட்டி கொடுத்திருக்கலாம், யாருக்கு தெரியும்?
இந்த இந்த குர்ஆனில் உள்ள எத்தனை வசனங்கள் இட்டு கட்டப்பட்டதாக கூட இருக்கலாம். யாருக்கு தெரியும் இந்த விஷயம்? இல்லை இது இந்த வசனம் இட்டு கட்டப்பட்டதில்லை, இந்த வசனம் இட்டு கட்டப்பட்டது, யாருக்கு இதை கண்டுபிடிக்க முடியும்? யாருக்குமே கண்டுபிடிக்க முடியாது. கரெக்டு தானே? ஏன்னா அல்லாஹ்வினுடைய நம்பகத்தன்மை இந்த இடத்தில் மிக தெளிவாக கேள்விக்குறியாகின போது இந்த குர்ஆனும் சந்தேகத்துக்குட்பட்டதாக மாறிவிட்டது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க முடியும். இப்போ நீங்கள் நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேனே. இப்போ பைபிளில் வந்து இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை மரணத்தை எடுத்துக்கொள்வோம். இயேசு கிறிஸ்துவே சொல்லியிருக்கிறார், நான் போவேன் எருசலேமுக்கு போய் பல பாடுகள் பட்டு சிலுவையில் அறையப்பட்டு கொலை செய்யப்படுவேன், ஆனாலும் மூன்றாம் நாளில் உயிர் எழுந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இயேசுவே சொல்லியிருக்கிறார். சீஷர்களும் அதன் பிறகு அந்த நட அந்த சம்பவம் நடைபெற்று முடிந்த பிறகு சீஷர்களும் வந்து அதை குறித்து சாட்சி கொடுத்திருக்கிறார்கள். மட்டுமல்ல, இது ஒரு வரலாற்று எவிடன்ஸ், இது ஒரு சரித்திர ரீதியாக நிரூபிக்கப்பட்ட விஷயம் கூட. அது குறித்து நம்ம தனியாக வீடியோ போடுவோம். இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை மரணம் நிரூபிக்கப்பட்ட விஷயமாட்டு நம்ம தனியாட்டது வீடியோ போடக்கு நம்ம போடுறோம். ஓகேவா? அப்போ இது மிக தெளிவாக சரித்திர ரீதியாக நிரூபிக்கப்பட்ட விஷயம் இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை மரணம் அப்படிங்கிறது. ஆனால் ஆனால் குரான் குரானை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈசா நபி வந்து சிலுவையில் அறையப்படவில்லை, அறையப்படுவதற்கு முன்னாடியே எடுத்துக்கொள்ளப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்றுக்கு முரணான செய்தி இந்த குரானுக்குள் காணப்படுகிறது. அப்படியானால் இந்த குரானில் வந்து அல்லாஹ் இந்த வசனம் இது இதையும் என்ன செய்திருக்கிறான், என்னதான் செய்திருக்கிறான், இட்டு கட்டி தான் கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிற விஷயம்தான் இந்த இந்த விஷயத்துல நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. ஏனென்றால் அல்லாஹ் இட்டு கட்டுபவன். அப்படி இருக்கும்போது இந்த வரலாற்று இது இப்போ நான் ஒரு வரலாற்றை உடனே கொடுத்துருக்கேன், இதுவும் மிக தெளிவான இட்டு கட்டுதல் ஆகும். சரிதானே? ஏன்னா வரலாற்றுக்கு முரணாக அல்லாஹ் இந்த விஷயத்தை பேசியிருக்கிறான் அப்படிங்கிற போது மிக தெளிவான இட்டுக்கட்டுதல். அப்படியானால் நம்முடைய தலைப்பின் அடிப்படையில் குர்ஆன் பாதுகாக்கப்பட்ட இறைவேதமா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த குர்ஆனை கொடுத்தவரே இவர் இட்டு கட்டக்கூடியவர். அல்லாஹ் வந்து படைக்கப்படாத ஏட்டில் இல்லாத வசனங்களை, அந்த குர்ஆனில் இல்லாத வசனங்களை குர்ஆனுக்குரிய வசனம் என்று நம்ப வைத்து இறக்கி பொய்யாக சொல்லி இட்டு கட்டி ஏமாற்றக்கூடியவனாக இருக்கிறான். அப்படிங்கிற போது அவரும் அவர் கொடுத்த இந்த குர்ஆன் வந்து இது எப்படி நம்பகத்தன்மையுடையதாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இந்த ஃபஸ்ட்டு வீடியோவிலே, முதல் வீடியோவிலே அடிப்படையாக நாங்கள் கேள்வி எழுப்புகிறோம். அப்படின்னு பார்த்தோம்னா இந்த குர்ஆன் வந்து மிக தெளிவாக இது நம்பகத்தன்மையற்றது, நம்பகத்தன்மை கேள்விக்குறியானது அப்படிங்கிற விஷயத்தை நம்மால் இந்த வீடியோவில் புரிந்து கொள்ள முடிகிறது. எங்களோடு தொடர்ந்து நீங்கள் இணைந்திருங்கள். இதே போன்ற இது இன்னும் இதற்கு கூடுதல் விஷயங்கள், இந்த விஷயத்துக்கு தொடர்ச்சியான விஷயங்களை வந்து அடுத்தடுத்த வீடியோக்களை நாங்கள் பேச இருக்கிறோம். இறைவனுக்கு சித்தமானால் நாங்கள் பேசுவோம். எங்களுடன் துணை இணைப்பில் தொடர்ந்திருங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.